தன் பக்தனுக்காக சிவபெருமானே நேரில் வந்த அதிசயம். கதையை முழுமையா கேளுங்க. இறைவனை நம்ம தேடி போக வேண்டியதில்லை, அந்த இறைவனே நம்மளை தேடி எப்போ வருவாரு அப்படின்னு அழகா சொல்ற கதை இது. அவன் ஒரு சிவபக்தன். அந்த பக்தனுக்கு வயது முதிர்ந்த தாய் இருக்கிறாள். அந்த தாய் தன் மகனை நல்ல முறையில் வளர்த்து அவனை வாழ்க்கையில் உயர்வடைய செய்வதிலேயே தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்திருக்கிறாள். அந்த மூதாட்டி தனக்கென்று எதையுமே மகனிடம் கேட்டதே இல்லை. முதல் முறையாக தன் ஒரே மகனிடம் காசிக்கு சென்று தன் உடலை விடும் ஆசையை தெரிவிக்கிறாள். இந்த ஒரு விஷயத்தை எனக்கு தயவு செய்து நிறைவேற்றிக் கொடு என்று அவள் கேட்கிறாள். தனது தாய் மீது அளவில்லா அன்பு கொண்ட அந்த மகன் உடனடியாக பயணத்திற்கான ஏற்பாடுகளை செய்கிறான். தாயின் வேண்டுகோளை ஏற்ற சிவபக்தனான அவன் தன் மனைவி மற்றும் குழந்தைகளை விட்டுவிட்டு அவர்களிடம் பிரியா விடை பெற்று தனது தாயை கூட்டிக் கொண்டு பயணத்தை துவங்குகிறான். பாரதகண்டத்தின் தென்பகுதியில் இருந்து காசிக்கு நடந்தே செல்ல இருவரும் முடிவெடுக்கிறார்கள். அது ஒரு நீண்ட பயணம். பல வாரங்கள் கடந்த நிலையில் பயணக்களைப்பில் வயது முதிர்ந்த தாய் பலகீனமடைகிறாள். அவளால் தொடர்ந்து நடக்க முடியவில்லை. மனம் தளராத அருமை மகன் அவளை தன் தோள் மீது தூக்கி கொண்டு சிவநாமத்தை உச்சரித்தபடியே வேறெந்த சிந்தனையும் இல்லாது நடக்க ஆரம்பித்து விடுகிறான். இப்படியே சில நாட்கள் கடந்து போக ஒரு பனிப்பொழிவின் முன்னிரவு அது. காட்டு வழி பாதை. சில வண்டுகளின் ரீங்கார சத்தம் மட்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாய் தன் சரீரம் பலமிழந்து சோர்வடைவதைக் காண்கிறான். சற்று இளைப்பாற வேண்டி ஒரு பூவரச மரத்தின் அடியில் தன் தாயை அமர்த்திவிட்டு தானும் சற்று கால்களை நீட்டி ஆசுவாசப்படுத்திக் கொள்கிறான். உதடுகள் அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறது. தூரத்தில் ஒரு மணியோசை கேட்கிறது. ஜல் ஜல் என்று. பக்கம் வர வர சத்தம் வலுத்து கேட்கிறது. இன்னும் கொஞ்சம் பக்கம் வர, அட, அது ஒரு காளை, கூடவே ஒரு வண்டியையும் இழுத்து வருகிறது. இது எப்படி சாத்தியம்? ஆள் அரவமற்ற இந்த அத்துவான காட்டிலே இந்த ராப்பொழுதிலே ஒரு மாட்டு வண்டி, அதுவும் ஒற்றை மாட்டு வண்டி. நெடுந்தொலைவு பயணிப்பவர் இரண்டு காளைகள் பூட்டிய வண்டியைத்தானே பயன்படுத்துவர். உள்ளூர் தேவைகளுக்கு மட்டுமே ஒற்றை மாட்டு வண்டியை பயன்படுத்துவர். குழப்பமாகி போகிறான். இருப்பினும் இந்த ஆராய்ச்சி இப்போதெதற்கு? இந்த வண்டியில் நம் அம்மா பயணிக்க இடம் கிடைக்குமா என கேட்டு பார்ப்போம் என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே வண்டி அவனை நெருங்குகிறது. முக்காடு போட்ட வண்டியோட்டியிடம் வேண்டுகிறான். ஐயா, நாங்கள் நெடுந்தொலைவு பயணித்து காசியம்பதியை தரிசனம் காண உள்ளோம். தவிர என் தாயும் அங்கேயே சித்தி அடைய ஆசைப்படுகிறார்கள். ஆகவே என் தாயை மட்டும் வண்டியினுள் அமரத் தாங்கள் சித்தம் தர வேண்டும் என்று கெஞ்சுகிறான்.
உள்ளே ஏறுங்கள் என்கிறார் மாட்டு வண்டிக்காரர். ரகசியமாய் ஒலிக்கிறது அந்த குரல். ஏறிக்கொள்கின்றனர். தனது தாயை வண்டியினுள்ளே பத்திரமாக அமர வைக்கிறார் மகன். வண்டி நகரத் துவங்குகிறது. தனது தாயை வண்டியில் கூட்டிச் செல்வது குறித்து மகிழ்ச்சியுற்ற மகன் சிறிது நேரத்திற்கு பின் ஒரு விஷயத்தை கவனிக்கிறான். வழக்கமாக மாட்டு வண்டிகளில் செல்லும்போது பாதையில் மேடு பள்ளங்களில் ஏற்படும் அதிர்வுகள் ஏதும் உணரப்படவில்லை என்பதை உணர்கிறான். ஆனால் இந்த வண்டியோ மிதப்பது போல இருக்கிறதே. வண்டியின் சக்கரத்தை கவனிக்கிறான். அவைகள் சுழலவில்லை. இறைவா! பின் அவன் காளையினை பார்க்கிறான். அது கால் மடக்கி அமர்ந்தவாறு இருக்கிறது. கிட்டத்தட்ட நந்தியம் பெருமான் போல. ஆனாலும் வண்டி சென்று கொண்டிருக்கிறது. சக்கரங்கள் சுழலவில்லை, காளை நகரவில்லை. வண்டியோட்டியை உற்று கவனிக்கிறான். அங்கு முகமில்லாத ஒரு மேலாடை மட்டுமே இருக்கிறது. அது வெறுமையான முகம். அந்த ஆடைக்குள் ஒன்றும் இல்லை. அவன் தனது தாயை பார்க்கிறான். அந்த தாய் ரொம்ப பிரகாசமாய் ஜொலித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் உடனே எழுந்து அமர்கிறாள். நாம் வந்து சேர்ந்து விட்டோம். பரம்பொருள் இங்குதான் இருக்கிறார். நான் கூடுதீர்க்கும் நேரம் வந்துவிட்டது என்று சொல்கிறாள். தன் மகனை வாஞ்சையோடு தடவுகிறாள். புன்னகைக்கிறாள். போ மகனே போ, என் மருமகளையும் பேரப்பிள்ளையையும் நன்கு கவனித்துக்கொள். அவ்வளவுதான். அவளது சரீரம் அறுபட்டது போல் சட்டென்று வெட்டி கொள்கிறது. ஏதோ ஒரு அரூபம் அந்த சரீரம் விட்டு வெளியேறுகிறது. தனது உடலை அங்கேயே துறக்கிறது. கண்களில் நீர் பெருக பார்த்து கொண்டே நிற்கிறான். தேஜஸான அந்த அரூபம் காற்றில் கரைந்து மறைந்து போகிறது. அந்த நந்தி மெல்ல மிதந்து வந்து அவன் அருகில் நிற்கிறது. அந்த வண்டியோட்டியின் முக்காடு இப்போது விலகி நெற்றிக்கண் தெரிகிறது. ஜுவாலை போல கொழுந்து விட்டு கொண்டிருக்கிறது. ஈசனே, எம்பெருமானே, எனக்காக வந்தாயா? என் தாயை சுமந்த தோள்கள் வலி தாழாமல் இருக்க வந்தாயா? இறைவா! சந்தோஷத்தில் கத்தினான், ஆர்ப்பரித்தான். நந்தி நகர்ந்து போய் இரையை சுமந்து கொள்கிறது. மெல்ல காற்றிடை புகுந்து காணாமல் போகிறது. மெய்யான பக்தி கொண்டிருந்தால் இறையை தேடி நாம் போக தேவையில்லை. இறைவனே நம்மை தேடி வருவார். தாய் தந்தையரை நேசித்து காப்பதும், கட்டிய மனைவியை உண்மையாக நேசிப்பதும், தன் குழந்தைகளை நன்னெறிப்படுத்தி வளர்ப்பதும் இறைவனை அடையும் ஒரு மார்க்கமே. அதுவே பூஜைகளும் புனஸ்காரங்களுமாக மாறும். பரம்பொருள் நீயானாய், எனக்குள்ளே உயிரானாய், என் விழி ஒளியானாய். ஓம் நமச்சிவாய நமக. இந்த அற்புதமான கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.